இன்று மிகவும் முக்கியமான ஒரு தினம் என்பதனால் நாங்கள் ஒரு இந்த தொகுப்பினை News Tamil நூடாக கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ரஃபா எல்லையில் உச்சக்கட்ட பதட்ட நிலைமை தற்பொழுது தோற்றம் பெற்றிருக்கின்றன. அடுத்து ஈரான் வெளியிட்டிருக்கின்ற முக்கிய அணு ஆயுத திட்டம் தொடர்பான அறிவிப்பு, இந்த அறிக்கை தொடர்பான விடயங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே ரஃபா எல்லையிலே இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். ரஃபா எல்லையிலிருந்து மக்களை வெளியேறுமாறு தெரிவித்து ஒரு சில மணித்தியாலத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் ரஃபாவுக்குள் சென்றுள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தற்பொழுது ஹமாஸின் முக்கிய நிலைகள் தகர்த்தப்பட்டு வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. இதிலே முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த ரஃபா எல்லை மூலமாகத்தான் நிவாரண உதவிகள் அங்கு சென்று கொண்டிருந்தன. தற்பொழுது அந்த நிவாரண உதவிகள் சென்று அடையுமா என்ற கேள்வி தற்பொழுது எழுகின்றது. முக்கியமாக ரஃபா வழியாகத்தான் உலருணவுப் பொருட்கள், உணவுப் பொருட்கள் என அனைத்து பொருட்களும் அந்த அப்பாவி மக்களுக்கு சென்று கொண்டிருந்த நிலையிலே இந்த பகுதியிலிருந்து தற்பொழுது மக்களை வெளியேற சொல்லி ஒரு சில மணித்தியாலத்தில் முக்கிய நிலைகள் மீதும் முக்கியமான இடங்கள் மீதும் தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்டு வருவதாக செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. நேரடியான போர் அங்கு மூண்டிருக்கின்றது. முக்கியமாக இஸ்ரேல் இராணுவத்துக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் முக்கியமான ஒரு போர் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நேரடியான தரைவழியான தாக்குதலும் தற்பொழுது மேற்கொண்டிருப்பதனால் இதிலே முக்கியமாக பாதிக்கப்படுவது இந்த அப்பாவி மக்கள் என்பதை தவிர வேறு யாருமே கிடையாது. இவர்களுக்கான உணவுக்கான அடுத்த வேளை உணவுக்காக என்ன செய்வார்கள் என்ற கேள்வி தற்பொழுது எழுகின்றன. அடுத்ததாக இதனால் பலஸ்தீன் அப்பாவி மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட போகின்றார்கள். இஸ்ரேலிடம் இது தொடர்பாக கேள்விகளை கேட்டால் அவர்கள் வழமையாக சொல்லுகின்ற கதைதான், போரொன்று நடக்கின்ற பொழுது தவிர்க்க முடியாத சேதங்கள் என்பார்கள். இதனை மேற்குலக நாடுகளும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றன, ஏனைய நாடுகளும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கு இறைவனை தவிர வேறு யாராலும் இவர்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கு, இந்த ரஃபாவில் தவிக்கின்ற மக்களுக்கு உதவ முடியாது என்பதே உண்மையான விடயமாக காணப்படுகிறது. இது பெரும் சோகமான விடயம், பெரும் கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு இடையிலே இஸ்ரேலுக்கு எதிராக எதிர்ப்பு அலைகள் உலகம் பூராகவும் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. முக்கியமாக அமெரிக்கா பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்குள் வளாகத்துக்குள்ளேயே போராட்டத்தினை அதிகரித்திருக்கின்றார்கள். இதற்கிடையில்தான் இந்த ஜோ பைடன் என்பவர் அங்கு ஜனாதிபதியாக இருக்கின்றார். மௌனம் கலைந்து நீங்கள் போராட்டத்தை நடத்துங்கள், பிரச்சனை கிடையாது, ஆனால் பொதுமக்களுடைய சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தாத வண்ணம், வன்முறைகள் ஏற்படாத வண்ணம் நீங்கள் போராட்டத்தை நடத்துங்கள் என்கின்றார். இந்த ஜோ பைடன் நினைத்திருந்தால் இந்த போரை எப்பொழுதோ நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கலாம் என்பதுதான் உண்மை. காரணம், இவர்கள் தனிநாடு கோரிக்கையினை ஐநாவிலே கொண்டு வருகின்ற பொழுது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா என்பது இவர்களுக்கு தனிநாடு வழங்க முடியாமல் தடுத்தார்கள் என்பது முக்கியமான விடயம். அவ்வாறான ஒரு பல சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்ற முறைகளில் இவ்வளவு நாளும் இந்த போராட்டம் நடைபெறுகின்ற, இந்த யுத்தம் நடைபெறுகின்ற காலப்பகுதிக்குள்ளே இவர்கள் நினைத்திருந்தால் பல சந்தர்ப்பங்கள் அமைந்திருந்தன. அவர்கள் இந்த யுத்தத்தினை நிறுத்தியிருக்கலாம். ஆயுதங்கள் அமெரிக்காவின் மூலமாக இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருப்பதும் அவர்களுக்கு நன்றாகவே உலக நாடுகளுக்கு தெரியும் என்பதுதான் உண்மை. அடுத்தது, தற்பொழுது உலகம் முழுவதும் ஹமாஸ் போராளிகளால் போர் நிறுத்தம் உடன்பாட்டை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பல உலக நாடுகளில் போராட்டங்களில் ஈடுபடுகின்றவர்கள், இந்த பலஸ்தீனுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபடுகின்றவர்கள் முன்வைக்கின்றார்கள். முக்கியமாக மேற்குலக நாடுகளில் மேற்கொள்ளப்படுகின்ற போராட்ட குழுக்கள் இதற்கு முக்கியமாக இந்த கருத்தினை முன்வைக்கின்றார்கள். இதற்கு இடையில்தான் அடுத்த ஒரு இது ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தாலும் மறுபுறத்திலே இன்னும் ஒரு பிரச்சனை தோற்றம் பெற்றிருக்கின்றன. அதுதான் மேற்குலக நாடுகள் ஈரான் மீது குற்றச்சாட்டொன்றினை முன்வைத்திருக்கின்றார்கள். அணு சக்தியை அணு ஆயுதமாக மாற்றும் முயற்சியில் ஈரான் தீவிரமாக இருப்பதாகவும், இதற்காக அணு ஆயுத திட்டங்களை ஈரான் தன்னகத்தை கொண்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். இதற்கு இடையிலே இந்த அணு ஆயுதம் திட்டம் தொடர்பான அமைப்பினுடைய தலைவர் ரஃபோல் குரோசி என்பவர் நேரடியாக ஈரானுக்கு சென்றிருக்கின்றார். அவர் ஈரானுக்கு சென்று வெளிப்படை தன்மையினை உலக நாடுகளுக்கு நான் முன்வைக்கின்ற பொழுதுதான் மேற்குலக நாடுகளின் குற்றச்சாட்டுக்கள் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கருப்பு கரைகள் அகற்றப்படும் என்று இவர் அங்கு சென்று நேரடியாக அந்த அணு நிலையங்களை பார்வையிடுவதற்கு சென்றிருக்கின்றார். இதற்கிடையிலே ஈரான் ஒரு கருத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சரி, நீங்கள் வந்தீர்கள், உங்கள் குற்றச்சாட்டுக்களை பார்வையிடுங்கள், பிரச்சனை கிடையாது. ஆனால் நாங்கள் இவ்வாறு வேறு நாடுகளை முன்வைத்து கை விரல்களை நீட்டும் பொழுது அந்த நாடுகளுக்கு இவ்வாறு சென்று உங்களால் ஆட்சிகளை அல்லது பார்ப்பதற்கு உங்களால் முடியுமா என்ற கேள்வியினையும் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இந்த கேள்வி நியாயமான கேள்வியாக பார்க்கப்படுகின்றது. இவர் ஈரான் என்பதனால் வந்திருக்கின்றார், வேறு இடமாக இருந்தால் இவர் சென்ற முடியுமா என்ற கேள்வி எழுகின்றது. இதற்கு இடையில்தான் அணு சக்தி திட்டத்தினுடைய தலைவர் முகமது இஸ்லாமி அவர்கள் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கின்றார். இந்த அறிக்கை வெளியில் பல இடங்கள் பேசப்படாமல் இருந்தாலும் முக்கியமான விடயங்கள் இந்த அறிக்கையிலே காணப்படுகின்றன. நாங்களும் அணுசக்தி திட்டத்தில் உயர்ந்தவர்கள்தான், ஏனையவர்களுக்கு பின்னால் இருப்பவர்கள் அல்ல. இதிலே முக்கியமாக பார்க்க வேண்டும், அணு ஆயுத திட்டம் அல்ல, அணுசக்தி திட்டத்தில் நாங்கள் முக்கியமானவர்கள் தான். அந்த அறிக்கையிலே வசனங்களை முக்கியமாக பார்க்க வேண்டும். நாங்கள் அடங்காப்பிடாரி நாடுகளை ஒழித்து கட்ட தயாராக இருக்கிறோம். அந்த அறிக்கையிலே குறிப்பிடுகின்ற இன்னும் ஒரு விடயம். இதற்கு இடையிலே எமது டெக்னாலஜியினை எமது நட்பு நாடுகளுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். இங்கு சில அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள், அவர் நட்பு நாடு என்று கருதுவது ரஷ்யாவை குறிப்பிடுகிறார் என்று பல அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். ஈரான் தனிப்படையாக மேற்குலக நாடுகளை எதிர்க்க முடியாது. ரஷ்யா, ஈரான் என்ற பெரிய ஜாம்பவான்கள் இணைகின்ற பொழுது இது பெரிய பலமாக, சக்தியாக பார்க்கப்படுகிறது. அப்பொழுது எவராலும் கை வைக்க முடியாது என்பதுதான் உண்மை. இதற்கு இடையில் அவருடைய அறிக்கையில் மேலும் ஒரு விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றது. எமது டெக்னாலஜியை யாருக்காவது கொடுக்கின்ற பொழுது அதனை தடுப்பதாக இருந்தால் அதனை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாரில்லை, அதனை தூக்கி எறிய தயார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு அவருடைய அறிக்கை தொடர்ச்சியாக சென்றாலும் நாங்கள் முக்கியமான விடயங்களை நாங்கள் சுருக்கமாக இதிலே தந்திருந்தோம். இவ்வாறு தான் நிலைமைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ரஃபாவினுடைய பிரச்சனைகள் அமைதியான ஒரு சூழல் ரஃபாவிலே நிலவ வேண்டும் என்பது எமது பிரார்த்தனையாக இருக்கின்றது. நன்றி.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.